என்ன செஞ்சு காட்ட போகிறீங்க?
Paper lotus.
paper lotus.
சரி சரி, இதெல்லாம் எனக்கு தேவையானதுங்களா இதெல்லாம்?
ஆமாம்.
சரிங்க, பண்ணுங்க பார்ப்போம்.
இது வந்து டிஷ்யூ பேப்பர். அதில் என்னோடய வரையல் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் வரைஞ்சி வச்சுருக்கேன். இதை முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கணும்.
சரிங்க.
நான் ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்து கட் பண்ணிக்கிறேன்.
சரி, கட் பண்ணு. ம்
இந்த மாதிரி இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு டிஷ்யூ பேப்பரையும் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
ம்
இப்போ இந்த டிஷ்யூ பேப்பரை கொஞ்சம் எடுத்து
ம்
ஸ்கெட்ச் எடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் ஸ்கெட்சு எது வேணால் எடுத்துக்கலாம்.
ம் ம்
சைடில் லேசாக இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
ம்
இப்போ இதில் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணணும். லைட்டாக இந்த மாதிரி தண்ணி ஸ்ப்ரே பண்ணி அதை அங்கிட்டு வச்சு காய வச்சுக்கிறேன் கொஞ்சம் நேரம்.
ம்.
இந்த இங்கே இருக்க எல்லா பேப்பரையும் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம்.
எல்லாத்தையும் காய வைக்கணுமா? அதை
இது கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இது காஞ்ச உடனே இல்லை கொஞ்சம் காஞ்ச உடனே இதை ஒரு ஒன்றா, இதில் நாலு டிஷ்யூ பேப்பர் இருக்குது, அதை ஒன்று ஒன்றா பிரித்து ஒரு டூ மினிட்ஸ் காய வச்சு எடுத்துக்கணும். நாங்கள் இதில் இந்த பேப்பர்லாம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். கூடவே நாங்கள் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஒயிட்டும் எடுத்து ஒயிட் கலர் பேப்பரும் எடுத்துருக்கோம். இப்போ இந்த கிளாஸ் எடுத்துகிட்டு கலர் பண்ணது ஒன்று, கலர் பண்ணாத ஒயிட் பேப்பர் ஒன்று அப்படி மாற்றி மாற்றி வைக்கணும். இப்போ ஃபஸ்ட் லேயர் வந்து கலர் பண்ணாமல் க கம் ஊற்றாமல் நார்மலாக வச்சுக்கணும். செகண்ட் லேயர் பண்ணுறப்ப கம் ஊற்றிக்கணும்.
அவசரப்படாமல் பொறுமையாக வச்சு இந்த டிசைன் வர்றதுக்காக இந்த டம்ளரா?
ம்
இந்த அடுத்த லேயருக்குமா?
ஆமாம், இந்த மாதிரி ஒவ்வொரு லேயர் முடிய முடிய கம் ஊற்றிக்கிட்டே இருக்கணும்.
இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணோன்னா
ம்
சரி, ஃபினிஷ் பண்ணுங்க.
இப்போ எல்லாத்தையும் ஒட்டி முடிச்சாச்சு. இதில் கடைசியாக ஒரே ஒரு ஒயிட் எடுத்து இப்போ இந்த இடத்துல கம்மு கொஞ்சமாக போட்டு இந்த பேப்பரை ஒட்டி விடணும்.
முடியாச்சா? ம். இது என்னது?
இது வந்து லைட்டாக ஃப்ராக்னன்ஸ்க்காக அத்தர் இப்போ லைட்டாக தேய்ச்சிக்கிறோம். இதை ரூமில் ஹாலில் எங்கே வச்சாலும் கொஞ்சம் வாசமாக வரும்.
ம், சூப்பர்.